போதைப்பொருள் கடத்தல் தமிழகத்திற்கு தலைக்குனிவை ஏற்படுத்துகிறது கோவையில் எஸ் பி வேலுமணி தலைமையில் அதிமுக ஆர்ப்பாட்டம் திமுக நிர்வாகி போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டதை கண்டித்தும் சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டை கண்டித்தும் அதிமுகவினர் இன்று தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் பகுதியாக கோவை தெற்கு வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு கோவை மாநகர் மாவட்ட அதிமுக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது இதில் முன்னாள் அமைச்சர் தலைமை வகித்தார் இந்த ஆர்ப்பாட்டத்தில் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் அம்மன் அர்ஜுனன் பி ஆர்ஜி அருண்குமார் தாமோதரன் ஏ கே செல்வராஜ் உள்ளிட்டோர் பங்கேற்றனர் ஆர்ப்பாட்டத்தின் போது மேடையில் உரையாற்றிய முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி இந்த ஆர்ப்பாட்டம் ஒரு சாதாரண ஆர்ப்பாட்டம் இல்லை நம்முடைய குழந்தைகள் மாணவர்கள் இளைஞர்கள் இன்றைக்கு சீரழிந்து கொண்டிருக்கிறார்கள் அதுக்கு தான் நம்முடைய புரட்சி தலைவர்கள் எடப்பாடியார் அவர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை அறிவித்தார்கள் இன்றைக்கு இருக்கக்கூடிய திமுக அரசு இன்னைக்கு காவல்துறையும் இன்றைக்கு அதை துணை போய் கொண்டிருக்கிறது இதை கண்டிக்கக்கூடிய தைரியம் திறமை நம்முடைய பொதுச்செயலர் எடப்பாடி அறிவித்தார்கள் நிக்கலத்திலே மக்களுக்காக பணியாட்டு கூடி ஒப்பத்தன் தலைவராக நாலு வருடங்கள் இரண்டு மாதங்கள் அற்புதமான ஆட்சி தலைவர் தலைவராக கோவை மாவட்டத்துக்கு மட்டுமல்ல தமிழ்நாட்டுக்கு பல்வேறு திட்டங்கள் தந்த தலைவராக அம்மா தந்த திட்டங்கள் மட்டுமல்ல மக்களுக்கு தேவையான திட்டங்கள் தந்து கோவை மாவட்டத்துக்கு ஐம்பது ஆண்டு இல்லாத வளர்ச்சி தந்த தலைவராக எடப்பாடி அவர்கள் இருக்கிறார்கள் இன்னைக்கு ஒவ்வொரு ஆர்ப்பாட்டமும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு எடப்பாடி அவர்கள் கொண்டு கடுமையான அறிக்கை மூலமாக இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்களை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் எதிர்கட்சி தலைவராக இருந்தாலும் ஆனால் இன்றைக்கு போதை கஞ்சா அதே போல கடுமையான போதை போதைப் பொருட்கள் விலை அதிகமான போதைப் பொருட்கள் இன்னைக்கு பாத்தீங்கன்னா தமிழ்நாடு இந்தியா அளவில் மட்டுமல்ல இன்னைக்கு நம்முடைய கல்யாண சுந்தரம் சொன்னது போல ஆஸ்திரேலியா போன்ற பல்வேறு நாடுகளில் இன்னைக்கு தமிழ்நாட்டுக்காக இன்னைக்கு கஞ்சியா விற்கிறாங்க கஞ்சா வாங்க யாருன்னா திமுக சம்பந்தப்பட்ட பொறுப்பாளர் பாத்துங்க ஜாபர் சாதி இன்னைக்கு உடனே பேர் கட்சி முடிக்கிறாங்க ஆனால் அவருடைய மதிப்பு என்ன இரண்டாயிரம் கோடிக்கு இன்னைக்கு கஞ்சா பொருள் வச்சிருக்காங்க இதுக்கு முன்னாடி என்னென்ன பண்ண என்ன நடந்தது இதையெல்லாம் கண்டிப்பாக விசாரணை செய்ய வேண்டும் இன்னைக்கு தமிழ்நாட்டில் கூடிய இளைஞர்களும் மாணவர்களும் குழந்தைகளும் எதுக்காக கல்லூரிக்கு அனுப்புறோம் பள்ளிக்கு அனுப்புறோம் கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு தாய் தந்தை எல்லாம் குழந்தைகள் எதிர்காலத்தில் நல்லா வருவாங்க நம்மளை காப்பாற்றுவாங்க இந்த நாட்டை காப்பாற்றுவாங்க அப்படி சொல்லி அனுப்பிட்டு கஷ்டப்பட்டு வளர்த்துறோம் ஆனால் நம்முடைய மாணவர்களையும் இளைஞர்களையும் இன்றைக்கு பள்ளி மாணவர்கள் உட்பட அத்தனை பேர்த்தையும் இன்றைக்கு திமுக அரசு திமுக பொறுப்பாளர்கள் எங்க பார்த்தாலும் கஞ்சா விற்கிற அடிக்கடி பேசிட்டு இருந்தோம் சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவர் ரெண்டரை மணி நேரம் பேசினார் காவல்துறை மாநிலத்தில் ரெண்டரை மணி நேரம் பேசுறாங்க நம்ம கல்யாண சுந்தரம் சொன்னது போல ஊடகங்கள் பத்திரிகையாளர்கள் அந்த நியூஸே வரவிடல யாரை பார்த்து பயப்படுறீங்க நாட்டு மக்களுக்கு மூன்றாவது துணையார் பத்திரிகை நீங்க மட்டும் கண்டிப்பாக எல்லா பத்திரிகையும் சொல்ல ஒரு சில பத்திரிகை தவிர அதிகமான பத்திரிகைகளை திமுக கட்டுப்படுத்தி மிரட்டப்பட்டு பத்திரிகை நண்பர்களுக்கு பாதுகாப்பு இல்ல திமுக ஆட்சியில் இந்த பார் இருக்கக்கூடிய பிரச்சனை எழுதுனா நிருபர் வெட்டப்படுகிறார்

இன்றைக்கி எப்படி அவர் கட்சி விட்டு நிற்கிற போதுமா எனக்கு இருக்கக்கூடிய மத்திய அரசு அது தனியாக இங்கே இருக்கிறது கண்டிப்பாக தனி கவனமாக உடனடியாக யார் யார் அதை தொடர் என்று உடனடியாக அது நடவடிக்கை எடுக்க வேண்டும் கண்டுபிடிக்க வேண்டும் என்றை கட்டுப்படுத்த வேண்டும் தான் என்னுடைய பொதுச்சேனர் அறிக்கை விட்டது மட்டுமல்ல நீ தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கி தலைநகரத்தில் ஆர்ப்பாடு தெரிவித்திருக்காள் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்த திமுக அரசு மூணு வருஷம் எந்த திட்டம் செய்யல எந்த திட்டமும் தரவில்லை கோவை மாவட்டத்துக்கு ஏதாவது ஒரு திட்டம் இருக்காங்களா மூணு வருஷம் முடிஞ்சிருச்சு மூணு வருஷம் முடிஞ்சிருச்சு மூணு வருஷம் சாதாரண எந்த திட்டமும் தரல எவ்வளவு தைரியமா மூணு வருஷம் முடிச்சுட்டு எதுவுமே தராம விளம்பரத்தில் மட்டும் இந்த ஆட்சி நடத்தி இருக்க அதுக்கு நம்முடைய செய்தியாளர் பத்திரிகையாளர் இன்றைக்கு பாத்தீங்கன்னா தொடர்பு இருக்கு ஆகவே இன்னைக்கு எடப்பாடி முதலமைச்சராக இருக்கும் போது நாங்கெல்லாம் இருக்கிறோம் இங்க அருண்குமார் இருக்காரு அம்மனஞ்சன்

இன்றைக்கி சிறுவாணி அணையிலேருந்து கேரளா அரசு தண்ணி குறைஞ்சிருக்காங்க இது கேட்கறக்கு மக்கள் இன்னைக்கு மூன்றாம் கூட்டு முன்னே திட்டம் நம்ம கொண்டு இருந்தோம் எடப்பாடியார் உத்தரவுக்கு நிதி ஒறிக்கி நான் தான் உள்ளாய்துறை அமைச்சர் அது வந்துன்னா ஐம்பது பேருக்கு குடியர பிரச்சனை இருக்காது அதை கூட திறந்து வச்ச மாதிரி பத்திரிக்கை வருது தண்ணி வந்த மாதிரி தெரியல அது மாதிரி இன்றைக்கி இன்றைக்கி ஒவ்வொரு திட்டமும் நம்ம கொண்டு திட்டம் பாலங்களாற்றிற்கு சாலைகளாக இருக்கட்டும் கல்லூரியிலாக இருக்கட்டும் அரசு மருத்துவமையாக இருக்கட்டும் எல்லாமே நம்ம கொண்டு திட்டம் திமுக ஆறு வந்து என்ன பண்ணாங்க ஒன்றே ஒன்று பண்ணாங்க என்ன பண்ணாங்க சொத்து வரி உயர்வு மின் கட்டண உயர்வு அதுக்கப்புறம் பால் விலை உயர்வு எல்லா பொருள் விளையதையுமே ஆச்சு அது மட்டுமல்ல இதுக்கு மேலாக தமிழ்நாட்டை மட்டுமல்ல இந்தியாவே அழிக்கக்கூடிய இந்த கஞ்சா விற்பனை போதை பால் விற்பனை இது வந்து ரொம்ப சீரியஸான பிரச்சனை தமிழ்நாடு இன்னைக்கு இந்தியாவே அழிவு நிலை போயிடும் இந்த பிரச்சனையை கண்டிப்பாக கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் அது மட்டுமல்ல இன்னைக்கு பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் முப்பத்தி எட்டு எம்பி இருக்காங்க திமுக முப்பத்தி எட்டு எம்பி ஏதாவது பேசுறாங்களா நாடாளுமன்றத்தில் இன்னைக்கு தண்டமா இருக்காங்க முப்பத்தி எட்டு எம்பி எதுவுமே நாடாளுமன்றத்தில் பேசல எவ்வளவு பிரச்சனை இருக்குது நீட் நீட் என்று ஒரே கையில் நீட்ட முடியுமா சொன்னாங்க நாடாளுமன்றத்தில் பேசணும்

எதுவே பண்ண முப்பத்தி எம்பி இருக்காங்க ஆனா இன்னைக்கு மு க ஸ்டாலின் நாற்பது திமுக ஜெயிக்கணும் நாற்பதும் திமுக எம்பி ஜெயிக்கணும் முப்பத்தி எட்டு பேரு தண்டமா சீட்டை தேய்ச்சிட்டு இருக்காங்க நாடாளுமன்றத்தில் இன்னைக்கு பாத்தீங்கன்னா நாற்பது ஜெயிக்கணும் இங்க இருக்கிற எம்பி கோயம்புத்தூர் சுற்றி இருக்கிற இங்க அஞ்சு மாவட்டம் இருக்கு இல்லையா நீலகிரி கோயம்புத்தூர் பொள்ளாச்சி திருப்பூர் ஈரோடு இந்த எம்பி எல்லாம் நாங்க பார்த்ததே இல்லை

அதிகமா சுத்திட்டு வருவார் பொள்ளாச்சி ஏராளமான பொள்ளாச்சி தொகுதியில் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா மக்களுக்கான இன்னைக்கு கூட இதை முடிச்சுட்டு இன்னைக்கு எம்எல்ஏ பண்ணல பூஜை கூப்பிடுறாங்க நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆகவே அவருடைய பணிகளை சிறப்பா செய்யறாங்க எம்பி தான் செய்யறாங்க நான் இத்தனை எங்க எம்எல்ஏ பூரா பத்தி சொல்றேன் எம்பி ஏதாவது வந்து வேலை செய்யறாங்களா வர்றாங்களா அஞ்சு வருஷம் முடிச்சிட்டாங்க அஞ்சு வருஷம் ஒண்ணுமே பண்ணாம நாற்பது ஜெயிக்கும் சொல்றாங்க திமுக தலைவர் மு க ஸ்டாலின் தெரிஞ்சுங்க தேர்தல் வந்துருச்சு

பாதி பேதி கொடுத்தாங்க பாதி பேதி கொடுக்கும் டீம் கார வீட்டுல இருந்து கொடுத்தாங்க டீம் வீட்டுல இருந்தே கொடுத்தான் உங்க பணம் மின்சார கட்டண எவ்வளவு கட்டறீங்க சொத்து வரி எவ்வளவு கட்டறீங்க உங்க பணத்தை உங்களுக்கு கொடுக்கறதுக்கே பாதி பேது எடப்பாடியார் கொடுத்தார் பொங்கல் கொடுத்தார்ல ஒவ்வொரு குடும்பத்துக்கும் 2000 ரூபாய் கொடுத்தார் அது எடப்படியார் எடப்படியார் மீண்டும் முதலும் திர வந்தாச்சா எல்லாத்துக்கும் ஆயிரம் ரூபாய் கிடைக்கும் எல்லாத்துக்கும் 1000 ரூபாய் தர கொடுப்பார் விடுவார் இந்த எடப்படியார் அப்படிதான்

அம்மா அரசு வரும் ஆகவே கண்டிப்பாக எப்ப தேர்தல் வந்தாலும் கவலையப்படாதீங்க ஒட்டு மொத்தங்கள் முடிவு மக்கள் முடிவுட்டாங்க எடப்பாடி முதலமைச்சர் வரணும் என்று ஒட்டு மொத்தமாக முடிவுட்டாங்க எப்ப சட்டமன்ற தேர்தல் வந்தாலும் எடப்பாடி முதலமைச்சர் வருவார் எடப்பாடி தலை தலைமையில் எழுதி வச்சுங்க எடப்பாடி தலைமையில் அற்புதமான கூட்டணி அமையும் இன்னைக்கு பாத்தீங்கன்னா திமுக போடுற ஒவ்வொரு ஓட்டும் திமுக யாரும் ஓட்டு போடுறதில்ல மக்கள் முடிவா இருக்காங்க தெளிவா இருக்காங்க யாருமே திமுக காரணம் திறப்பு போட மாட்டான் அப்படி கஷ்டப்பட்டாங்க கஷ்டப்படுத்திட்டாங்க வேற எந்த கட்சிக்கு ஓட்டு போட்டாலும் பாரதிய ஜனதா கட்சியா இருந்தாலும் எந்த கட்சிக்கு ஓட்டு போட்டாலும் அந்த ஓட்டு செல்லாத ஓட்டா போயிடும் திமுக சாதகமா போயிடும் ஒவ்வொரு ஓட்டு ரெட்டலை மட்டும்தான் போடணும் இரட்டலை தான் போடணும் ஒவ்வொரு ஓட்டு இரட்டலை போட்டா மட்டும்தான் நாடாளுமன்றத்தில் நம்முடைய குரல் ஒழிக்கும் திமுக எம்பிகள் முப்பத்தி பேர் தண்டமா இருக்கிறான்

கோவை கோவை நீலகிரி திருப்பூர் பொள்ளாச்சி ஈரோடு நாற்பதும் எடப்பாடி தேர்தல் வந்தாலும் வருவார் கோவை மாவட்டத்தை புறக்கணித்த திமுகவை புறக்கணிப்போம் விடுபட்ட திட்டங்களை சேர்ந்து கண்டிப்பாக கொண்டு வருவோம் என்று சொல்லி இந்த போதை பொருளை திமுக அரசு இனியாவது இந்த ஆர்ப்பாட்டத்தை பார்த்து எடப்பாடி தலைமையில் அற்புதமான ஆர்ப்பாட்டம் மக்களுக்கான ஆர்ப்பாட்டம் இளைஞருக்கான ஆர்ப்பாட்டம் மகளிருக்கான ஆர்ப்பாட்டம் இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக இனிமேலாவது கட்டுப்படுத்த வேண்டும் காவல்துறை ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்த கோவை புறநகர் வடக்கு மாவட்ட கழக செயலாளர் அருண்குமாரன் அவர்களுக்கும் அதே போல மாநகர் மாவட்ட செயலாளர் அம்மன் அர்ஜுன் அவர்களுக்கும் இதில் இணைந்து பணியாற்றிய அத்தனை சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒன்றிய செயலாளர்கள் நகரச் செயலாளர்கள் பகுதி செயலாளர்கள் பேரூராட்சியாளர்கள் அதே போல இங்க இருக்கக்கூடிய வார்டு டிவிஷன் செயலாளர்கள் வார்டு செயலர் கலை முன்னாள் ஊராட்சியாளர்கள் சார்பணி மாவட்ட செயலர்கள் அத்தனை நிர்வாகிகள் மாவட்ட நிர்வாகிகள் அத்தனை பேருக்கும் அதே போல மகளிரை சேர்ந்த மாவட்ட செயலாளர்கள் அத்தனை நிர்வாகிகளுக்கும் பாசறை சேர்ந்த மாவட்ட செயலர் நிர்வாகிகளுக்கும் மாணவனை சேர்ந்த மாவட்ட செயலர் நிர்வாகிகளுக்கும் அத்தனை சார்பைகளுக்கும் நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றியை கூறி எடப்பாடி தலைமையிலே வெல்வோம் அம்மாவுடைய அரசை கொண்டு வருவோம் நாற்பது வெல்வோம் என்று கூறி விடுவதே நன்றி வணக்கம் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியார் கடுமையான அறிக்கைகள் மூலம் தமிழக மக்களை காப்பாற்றிக் கொண்டிருப்பதாக கூறினார் திமுக நிர்வாகி இரண்டாயிரம் கோடி போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபட்டுள்ளார் என கூறிய அவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் வெளிநாடுகளிலும் கஞ்சா விற்கிறார்கள் என்றார் தமிழகத்தில் மாணவர்களையும் இளைஞர்களையும் கஞ்சா பழக்கத்திற்கு அடிமையாக்கி வருகிறார்கள் எனவும் திமுக பொறுப்பாளர்களும் கஞ்சா விற்கிறார்கள் என விமர்சித்தார் கஞ்சா விற்பனையை திமுக அரசு கட்டுப்படுத்தவில்லை எனவும் கூறினார் மத்திய அரசு கஞ்சா விற்பனையை கண்டுபிடித்து கட்டுப்படுத்த வேண்டும் எனவும் திமுக அரசு மூன்று ஆண்டுகளில் எந்த திட்டமும் தரவில்லை என்றார் விளம்பரத்தில் மட்டுமே இந்த அரசு உள்ளது எனவும் விமர்சித்தார் திமுக அரசு செய்தது எல்லாம் சொத்துவரி மின் பால் விலையை உயர்த்தியதுதான் என கூறினார் மேலும் முப்பத்தி எட்டு எம்பிகளும் தண்டமாக இருக்கிறார்கள் என்றார் அவர்கள் நாடாளுமன்றத்தில் எந்த பிரச்சனை பற்றியும் பேசவில்லை தொகுதிகளிலும் ஜெயிக்க வேண்டும் என திமுக தலைவர் ஸ்டாலின் கூறுகிறார் ஆனால் ஜெயித்த முப்பத்தி எட்டு எம்பிக்கள் எதுவும் செய்யாமல் தண்டமாக உள்ளார்கள் என எம்பிகளை விமர்சனம் செய்தார் நாடாளுமன்ற தேர்தல் வருவதால் டிசைன் டிசைனாக வந்த திமுகவினர் ஏமாற்றுவார்கள் எனவும் அரசு மகளிர் உரிமை தொகை பாதி பேருக்கு தான் தந்துள்ளார்கள் அது திமுக குடும்ப பணம் இல்லை உங்கள் பணத்தை தான் கொடுக்கிறார்கள் என்றார் மேலும் எடப்பாடி பழனிசாமி ஆட்சிக்கு வந்தால் அனைவருக்கும் மகளிர் உரிமை தொகை கொடுப்பார் என தெரிவித்தார் எடப்பாடி பழனிசாமி மீண்டும் முதலமைச்சராக வர வேண்டும் என ஒட்டுமொத்த மக்கள் நினைக்கின்றனர் கஞ்சா விற்பனை கட்டுப்படுத்த வேண்டும் எனவும் எடப்பாடி பழனிசாமி பாஜக உள்ளிட்ட வேறு எந்த கட்சிக்கும் அளிக்கும் ஓட்டு செல்லாத ஓட்டாக போகிவிடும் என கூறிய அவர் அது திமுகவிற்கு சாதகமாகிவிடும் என்றார் ஒவ்வொரு ஓட்டையும் இரட்டை நிலைக்கு போட வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார் நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பது தொகுதிகளும் அதிமுக கூட்டணி வெல்லும் என கூறினார்